Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள் 25 அதிகாரத்தை வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா குறள் ப்ளஸ் விளக்கம், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அதிகாரம் முடிஞ்சதும் அதுலேருந்து ஒரு 5 வினாக்கள் கேட்குற அப்படி ஒரு செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 அதிகாரங்களை வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஓகேவா? அன்புடைமை பண்புடைமை அப்படின்ற அந்த அன்பும் பண்பும் முடிச்சாச்சு. இப்போ மூணாவதாக வந்து கல்வி அப்படின்ற ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், அன்பு 3 எழுத்து, பண்பு 3 எழுத்து, பார்க்கக்கூடிய கல்வியும் 3 எழுத்து தான். சரிங்களா? அது இல்லாமல் இது மூணாவது வீடியோ. சரிங்களா? ஸோ இதில் வந்து கல்வி அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா முழு மனிதனாக மாற்றக்கூடியதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதேமாரி அந்த காலத்தில் இருந்த தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இருந்த அந்த காட்டு மிராண்டிகள் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு மனிதனாக மாற்றினது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது அந்த பகுத்தறிவை வந்து உருவாக்குனதுக்கு மிக முக்கியமான பங்கு வந்து எது சொல்கிறாங்க அப்படின்னா கல்வி தான். ஓகேவா? ஸோ அப்பேற்பட்ட கல்வியை பற்றி அந்த காலத்திலே, அதாவது அந்த காலத்துனா கிமுலே வந்து நம்ம வள்ளுவர் வந்து ஒரு 10 குறளில், அதாவது ஒரு அதிகாரத்தையே ஒதுக்கி அதில் ஒரு 10 குறள் மூலமாக கல்வியுடைய சிறப்பை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. கல்வி என்பது எப்படி ஒரு மனிதனை முழு மனிதனாக மாற்றும் அப்படின்ற ஒரு தகவலை இந்த ஒரு அதிகாரத்தின் மூலமாக நமக்கு வந்து தெரியப்படுத்துகிறாரு. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் குறளை வந்து என்ன சொல்லியிருக்கான்றதை பார்க்கலாம். முதல் குறளே ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு குறள். சரிங்களா? அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு குறள் தான். ஓகேவா? இந்த குறளை தெரியாதவங்க இருக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு குறள் தான். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நூல்களை குற்றமற கற்க வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். அதாவது நம்ம ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கத்துக்கத்துல எந்த விதமான குற்றம் குறை இருக்கக்கூடாது. குற்றம் குறை இல்லாம என்ன பண்ணோம், முழுமையா தெளிவா சுத்தமா அதை நம்ம கத்துக்கணும். கசடர கற்க வேண்டும். ஓகேவா? சரி, ஓகே, கத்துக்கிட்டோம். அது முக்கியமான விஷயமா இருந்தாலும் அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த கற்றதின்படி செயல்பட வேண்டும். ஓகேவா? இப்போ நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து படித்து தெரிஞ்சிருப்போம். ஆனால் அந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டிங்க அப்படின்னா அது டவுட்டு தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தலைக்கவசம் உயிர்கவசம் அப்படின்றத நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். ஆனால் பாதி பேர் ஹெல்மெட்டு போடாமல் இன்னும் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். ஓகே, ஆனால் நம்ம படித்தவங்க தான். அப்போ நம்ம படித்தவங்களான்னு கேட்டியா, நம்ம படித்த கிடையாது, படித்த முட்டாள் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஓகே, ஏன் அப்படின்னா இப்போது தலைக்கவசம் உயிர்கவசம் தலையில, அதாவது பார்த்தா நம்ம பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய தலைப்பகுதி தான். அதுக்கு தான் நம்ம வந்து தலைக்கவசம் போகணும்னு சொல்லிட்டு 1008 விஷயத்தை பற்றி. ஏன் இப்போ தலைக்கவசம் குறிப்பு வரைக்கும் அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு எழுதுகிற அளவுக்கு நமக்கு அறிவு இருக்கும். ஆனால் அந்த ஒரு பக்கத்துக்கு எழுதுகிற அளவுக்கு அறிவு இருக்கிற நாம் ஒரு முறை கூட தலைக்கவசத்தை போடாமல் கூட போயிருக்க நிறைய படித்த அறிவாளிகள் இருக்காங்க. ஓகேவா? அப்போது அவங்களாம் என்ன சொல்கிறார் அப்படின்னா வள்ளுவர், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்களாலே கன்சிடரே கிடையாது. ஓகே, நூல்களை குற்றமெல்லாம் கற்கணும். அதே மாதிரி நம்ம கற்றபடி நடக்கணும். அப்படி கற்றபடி நடக்கணும்னா அந்த கற்றுக்கிட்டதுக்கு எந்த பலனுமே கிடையாதுன்றது தான் இந்த முதல் குறளில் சொல்லக்கூடிய விஷயம். அப்போது கசடு குற்றம் இல்லாமல் கற்கணும், கற்றதோடு மட்டும் நிற்காம கற்றபடி நடக்கணும். இதுதான் வந்து வள்ளுவர் சொல்லக்கூடியது இந்த முதல் குறள்ல. இதில் கசடு அப்படின்னா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. அடுத்தது இரண்டாவது குறள் பார்க்கலாம். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு குறளையுமே நான் ரெண்டு முறை படிக்கிறதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னா, ஸோ அப்போ ரெண்டு மூணு முறை படிக்கும்போது உங்கள் மைண்டில் உங்களுடைய நினைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பதியும் அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது அதை நம்மளே அறியாமல் நம்ம மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக போய் ஸ்டோர் ஆகிடும். அது எப்படி போய் ஸ்டோர் ஆச்சுன்னே தெரியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு குறளை வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் படிக்கிறோம். ஓகேவா? ஸோ ஓகே, இதில் என்ன சொல்றாங்கன்னா, எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவார். ஓகே, என்ன சொல்றாங்க? எண்ணும் எழுத்தும். ஏன்னா அந்த எண்ணும் எழுத்தும் தான் நம்ம வந்து கல்விக்கு அச்சாரமாக விளங்குது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அ ஆ இ சொல்லு, 1 2 3 சொல்லுன்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, அதான் அந்த எண்ணும் எழுத்தும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை கல்விக்குண்டான அடிப்படையிலிருந்து உருவாக்கக்கூடியது. அவன் கல்வி கற்கணும் அப்படின்னா அந்த எண்ணும் எழுத்தும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவனால் என்ன பண்ண முடியும், ஒரு சிறந்த கல்வி கற்ற மகனாக மாற முடியும். அப்போ அவனுடைய இரண்டு கண்கள் தான். அந்த இரண்டு கண்களை வச்சு தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்குறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் அவனும் இந்த எண்ணும் எழுத்தையும் கொண்டு தான் கல்வியை கற்க முடியும் அப்படின்றத இதில் சொல்கிறாங்க. ஓகேவா? இதை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய அரசு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கூட பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த எண்ணும் எழுத்துன்ற திட்டம் அது கல்வி சம்பந்தமான திட்டம் தான். ஓகேவா? நோட் பண்ணிங்க. இதில் எண்ணா எண்களை குறிக்கும். ஓகே, கணக்கு. எழுத்துனா இலக்கண இலக்கியங்கள். ஓகேவா? அடுத்து பாருங்க மூணாவது, கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். என்ன சொல்றாங்க? கண்ணுடையார் என்பவர் கற்றோர். கற்றோர்லாம் யாருன்னா கண்ணை உடையவர்கள். ஓகே, மற்றவர்கள் அதாவது கல்வி கற்காதவர்கள் யாருன்னா அப்படின்னா முகத்துல இரண்டு புண்களை உடையவர்கள். அதாவது இப்போ நமக்கு முகத்துல ரெண்டு கண்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கண்களுடைய பலன் எதுக்கு அப்படின்னா கல்வி கற்பதற்கு தான் அந்த கண்கள் இருக்கு. அப்போ கல்வி கற்றவர்கள் தான் அந்த முகத்துல ரெண்டு கண்கள் இருக்கிறது அர்த்தம். அப்படி கல்வி கற்காதவனுக்கு இருக்கக்கூடிய கண்கள் வந்து அது கண்கள் கிடையாது, புண்கள் அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. அதான் சொல்றாங்க பாருங்க, கல்வி கற்றவர் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணையுடையவர் ஆவார். புண்ணு அது வந்து கண்ணே கிடையாது. ஏன் அப்படின்னா அப்போ ஏன்னா புண்ணுன்னும் போது நம்ம அதை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்போம், யூஸே பண்ணாமல் வச்சுருப்போம். ஓகே, அப்போ கண்ணுன்னா பார்ப்பதற்கு தான் கண்ணு, படிப்பதற்கு தான் கண்ணு, கற்பதற்கு தான் கண்ணு. அப்போது கண்ணை உடையவர் கல்வி கற்றவர், கல்வி கற்காதவர்களுக்கு அது கண் கிடையாது, புண் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு ஓமையால் வந்து இதை சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது குறள் பார்க்கலாம். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். ஓகேவா? அந்த ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப ராமாயணத்துல இருந்து விருத்த மாதர் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா விட்டு பிரியும் போது, அதாவது ராமர் வந்து அவரை விட்டு பிரியும் போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? அந்த கம்ப ராமாயணத்தில் படிச்சிருப்போம். அதே மாதிரியான விஷயம் தான் அறிவில் சிறந்த அறிவில், அதாவது அந்த அறிவில் வந்து சிறந்த புலவர்களோட பேசி பழகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கோ அதேமாரி அவர்களை விட்டு பிரியும் போது அந்த அளவுக்கு வருத்தமும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இவர் எப்போ பார்க்க போகிறோமோ அப்படின்ற ஒரு அந்த கவலையோடவே வந்து பார்த்தீங்கன்னா புலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ அப்போ அதுதான் வந்து என்னென்னா ஒரு புலவருடைய இயல்பு. அப்போ புலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவில் சிறந்த நபர்களை வந்து பார்த்து பேசி மகிழுற மாதிரி அவர்களை விட்டு பிரியும் போதும் இவர்களை பின்பு எப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு வருத்தத்தோடயே பிரிவாங்களாம். இதுதான் ஒவ்வொரு புலவருடைய இயல்பு. எப்பா ஒய்ஞானா சாமி அப்படின்னு நினைக்க மாட்டாங்களாம். ஓகேவா? அதான் புலவருடைய இயல்புன்றத சொல்றாரு. உவப்ப அப்படின்னா உவப்பம்னா என்னது? மகிழ்ச்சி நம்ம சொல்லுவோம். ஓகேவா? தலை கூடி அப்படின்னா ஒன்று சேர்ந்து, தலை கூடினா அது தலைகள், நிறைய தலைகள்னா அது நிறைய நபர்கள் அப்படின்றத இங்க மென்ஷன் பண்றாங்க. அடுத்தது ஐந்தாவது குறள், உடையார் முன் இல்லார் புல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் புல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வாத்தியார்லாம் பாடம் நடத்தும் போது இவர் என்ன நடத்துறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான் பார்த்தீங்களா? ஸோ அவர்களுக்கு உண்டான குறள் தான் இது. சரியா? அதாவது என்ன அப்படின்னா கல்வின்ற ஒரு விஷயம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமருந்து. அருமருந்துன்னு நம்ம சொல்றதை விட நம்மளோட ஆபத்தில் காக்கக்கூடிய ஒரு கருவின்னு நினைக்கலாம். ஓகே, அறிவற்றாங் காக்கும் கருவின்னு கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கருவின்றது கல்வியை வந்து முன்னிலைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த அறிவின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்வி கற்றால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த அறிவானது கிடைக்கும். அந்த அறிவு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்றது, மிகப்பெரிய அறிவு. அப்பேற்பட்ட அறிவை நம்ம வந்து ஒரு ஆசிரியரிடமிருந்து கற்கும் போது பணிவோட கற்கணுமா. அப்படி பணிவில்லாம பணிவில்லாமல் நம்ம கற்கக்கூடிய கல்வி வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கற்றார் போல தான் இருக்கும். ஆனால் நமக்கு எந்த ஒரு கஷ்ட காலத்துலையுமே நமக்கு வந்து அது உதவிகரமாக இருக்காது. நிறைய பேர் கூட பார்த்தீங்க அப்படின்னா, நான் படித்த படிப்பு என்னை காப்பாற்றலன்னுவாங்க. அப்போ நீ படித்த லட்சணம் அப்படி, அவ்வளோதான். சிம்பிளாக புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் படிச்சதே வேஸ்ட்டுன்னுவாங்க. ஏன்னா நீ படிக்கவே இல்லை, அதான் உண்மையான விஷயம். அப்போது என்னன்னா படிக்கக்கூடிய முறைன்னு இருக்குது, ஓகேவா? அப்போ நம்ம tnpsc கூட சொல்லுவோம், எல்லாருமே படித்த எல்லாருமே tnpsc வந்து கிளியர் பண்ண மாட்டாங்க. அது நல்லாவே தெரிஞ்ச விஷயம், ஓகேவா? இது உண்மையிலேயே உங்களுக்குமான ஒரு குறள் தான், ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை எடுக்கும்போது, அட சயின்ஸா, சயின்ஸ்னாலே கஷ்டமாகுதுப்பா, ஐயோ மேக்ஸா, மேக்ஸ் எப்படி போட்டாலும் ஆன்சர் மாட்டேதுப்பா. ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் அது என்னதான் உங்களுக்கு ஈஸியான கொஷினே கேட்டாலும் உங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்போது ஈஸியாக நீங்கள் அதை ஒமிட் பண்ணிவிடுவீங்க. அதுவே பணிவாக என்ன பண்ணோம், ஒவ்வொரு சப்ஜெக்டை எடுக்கும் போதும் ஓகேப்பா சயின்ஸ் இதுதான் என்னை காப்பாற்ற போகுது, மேக்ஸ் இதுதான் வந்து 25 கொஸ்டின் கேட்க போகிறாங்க, ஓ இது ரொம்ப முக்கியமானது, இதை படித்தாதான் நமக்கு மார்க் வரும், இதை படித்தாதான் நம்ம வந்து டாப் ரேங்க் எடுக்க முடியும் அப்படின்ற அந்த கேள்விக்கு முன்னாடி, அந்த சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த எந்த அளவுக்கு நம்ம பணிவை காட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உயர்வு தரும். அட இதுவா இந்த சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட் நம்ம ஏளனப்படுத்தும் போது நம்மளை அதை அசிங்கப்படுத்தணும். அதான் செல்வம். அதாவது ஒரு பெரிய பணக்காரன் முன்னாடி ஒரு ஏழை போயிட்டு ஐயா பசிக்குது, எப்படி வந்து இறந்துனா இங்கே என்னன்னா சாவத்து கிடையாது, இந்த இறந்து பெரியரா போட தான் செத்துருது. இந்த இறந்துனா பிச்சை கேட்கறது, வேண்டுகோளா கேட்கறது. எப்படி வேண்டுகோளா ஒரு பொருளை கேட்பாங்களோ அதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, இதையும் ஒரு கல்வி கற்றவர்கிட்ட, ஒரு கல்வி கற்றுக் கொடுக்குற நபர்கிட்ட எப்படி கற்றுக்கிறோம், எப்படி இருக்கணுமா, அந்த மாதிரி இறைந்து வணங்கி பணிவோடு அந்த விஷயத்தை கற்றுக்கணுமா. அப்படி கற்றுக்கிட்டா அவங்க உயர்ந்தவராக இருப்பாங்க, ஓகேவா? அப்படி பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கற்றவர் கற்காதவன்றதை பற்றி வள்ளுவர் சொல்லவே இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் தான் சொல்ல. ஏன்னா நீ பணிவா கற்றாலும் பணிவா கற்கலனாலும் நீ கல்வி கற்றவன் தான். ஆனால் கல்வி கற்றவன்ல ஒரு சில உயர்ந்தவன் இருப்பான். இப்போ ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட் வெளியே வராங்கன்னா 100 ஸ்டூடெண்ட்டுமே ஐஏஎஸ் ஆகிறது கிடையாது, 100 ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் ஆகிறது கிடையாது, 100 ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போஸ்டிங்கில் போகிறது கிடையாது. அதில் அந்த பணிவோடு கற்றவன் மட்டும்தான் உயர்ந்த இடத்துக்கு போவான். ஸோ அப்போது அவனுடைய அந்த ரிசல்ட்டு, ஓகேவா, அந்த ரிசல்ட் டேட் அன்னைக்கு வரது உண்மையான ரிசல்ட் கிடையாது. அவன் ஒரு இடத்த போயிட்டு அடைவான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில், அந்த இடம்தான் உண்மையான ரிசல்ட், ஓகேவா? அந்த ஃபைனல் ஆன்சர் கீ நம்ம சொல்கிறோம் பற்றி, அதே மாதிரி ஃபைனல் ரிசல்ட் நம்ம அதை சொல்லலாம், ஓகேவா? ஸோ அவன் படித்த விதம் எப்படி என்றதை வந்து பார்த்தீங்கன்னா அவன் இப்போது வேலை செய்ய பணிபுரியக்கூடிய இடத்தை பொறுத்து தான் அதை நிர்ணயம் பண்ணுவாங்கன்றது உண்மையான விஷயம், ஓகேவா? அடுத்து பாருங்க, இதில் வந்து உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, இல்லாதவங்க, ஏக்கற்றுனா கவலைப்பட்டு, ஏக்கமா இருக்குன்னு சொன்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர், கடையே.
ஓகே, உடையர்னா செல்வர், உடையார்னா அனைத்தும் உடையார், உடையார் செல்வர். கடையர்னா கடைசியில் இருக்கவங்க, தாழ்ந்தவங்க அர்த்தம். அடுத்தது ஆறாவது குறள் பாருங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. என்ன சொல்றாங்க? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இது என்னன்னா, மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர் தம் அறிவு வளரும். ஓகேவா? அப்போ இப்போ நம்ம மணல் பாங்கான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர் ஓட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நீர் ஓட்டம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து தோண்டும் போது நீர் சுரந்துட்டே இருக்கும். இப்போ பாறையில நீர் சுரக்குமா? சுரக்காது. அப்போ மணல் இருக்கணும், மணலும் பாறையும் கலந்தாதான் அந்த இடத்துல வந்து நீரானது சுரக்கும். அதே போல தான் நூல்களை நம்ம வந்து எந்த அளவுக்கு கற்க கற்க நமக்கு வந்து அறிவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மணலை தோண்ட தோண்ட நீர் சுரந்துட்டே இருக்கோ, அப்போ நம்ம நல்ல நூல்களை படிக்க படிக்க என்ன ஆகுமா, நமக்கு அறிவு வளர்ந்துட்டே இருக்குமா. அப்போ நம்ம நல்ல நல்ல அறிஞர்கள், நல் புலவர்கள், ஓகேவா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போயிட்டு நம்ம அட்வைஸ் கேட்கும்போது அவங்க எல்லாமே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? புக்ஸ் நிறைய படிங்க. ஓகேவா? மிகப்பெரிய ஜாம்பவான்ஸாக இருக்கட்டும், நிறைய ஆளுங்களோட இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன். ஒரு டேரக்டராக ஆகிறதுக்கு ஒரு பையன் வந்து துடிச்சிட்டு இருக்கான். அவன் சமீபத்தில் வந்து மிஷ்கின், டேரக்டர் மிஷ்கின் இருக்குது பார்த்தீங்கன்னா, அவரை போய் பார்த்துருக்கான். பார்த்துட்டு வந்து நானும் உங்களை மாதிரி டேரக்டர் ஆகணும் சார், எனக்கு வந்து டேரக்டர் ஆகணும் ஆசை இருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய புக்ஸ் படி தம்பி, அதெல்லாம் சொல்லியிருப்பார். ஸோ அப்போது என்ன அப்படின்னா, நம்ம ஆராய பழகணும், ஒருத்தரை இயக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல இயங்கணும். அப்போ நம்மளை இயக்கிறதுக்கு ஒரு கருவி தேவை, அந்த கருவி தான் புத்தகம்ன்றத அழகாக ஒரே ஒரு வரியில சொல்லிட்டு போயிருப்பார். ஸோ அதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ நம்ம நல்ல நூல்களை கற்க கற்க நம்முடைய அறிவானது பெருகும். அப்போது அறிவுள்ளவர்கள் அனைவருமே என்னது, நிறைய நூல்களை படித்தவர்கள் தான். ஓகேவா? படி படி சங்கத்தமிழ் நூலை படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் கூட சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ நூல்களை படிக்க படிக்க நம்முடைய அறிவானது பெருகி கொண்டே இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதான் இந்த பாடலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டனைத்துனா தோண்டும் அளவு, மாந்தர்னா மக்கள். நான் வச்ச மாந்தர்னா மக்கள். அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? இப்போ நம்ம ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஊரா சுத்திட்டு இருப்பான். ஓகேவா? அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க சொல்லக்கூடிய விஷயம், அவங்க ஊர் சுத்துக்கு மிகப்பெரிய காரணமா எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்பா அவன் எல்லாம் படிச்சவன்பா, நாளும் தெரிஞ்சவன்பா, அதான்பா ஊர் சுத்துறான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க படிக்காதவங்க போய் கேட்பாருங்க, ஒரு பஸ் ஏறது கூட இந்த பஸ் எந்த ஊர் போகும்னு கூட தெரியாது. அப்போ ஒரு பஸ்ஸு எந்த ஊர் போகுதுன்றத கூட மற்றவங்க கிட்ட கேட்டு போறவங்களால எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாடெங்கும் பயணிக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கவனிக்க விஷயம் என்னன்னா, கற்கணும். கல்வி கற்றால் எல்லா நாடும் நம்முடைய நாடு தான்.
அப்போ அந்த கல்வி கற்காவிடி என்னது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இவ்வளோ, அதாவது ஒரு கல்வி அந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா எல்லா நாடுமே நம்ம நாடை ஆக்க முடியும், எல்லா நாடுமே நம்ம பயணிக்க முடியும், எல்லா மக்களோடும் நம்மளால கான்வெகேஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா அப்பேற்பட்ட விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சும் ஏன் இன்னும் பாதி பேர் நிறைய பேர் வந்து கல்வியே கற்காமல் இருக்கீங்கன்றதை தான் வள்ளுவர் வந்து கேட்குறாரு. ஓகேவா? அப்போ சாகும் வரை நிறைய பேர் வந்து கற்காமல் இருக்கிறது என்ன காரணத்தைன்னு சொல்றாரு. ஓகே, அப்போ கல்வின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போதான் அந்த கற்றவனுக்கு கட்டுச்சோறும் வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க நிறைய புலவர்கள். ஓகே, அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கற்றவர் அப்படின்னும் போது அவர்களுக்கு எங்கு சென்றாலும் அவர்களை எது காக்கும், அந்த கல்வியானது காக்குன்றதை சொல்றாங்க. அடுத்தது எட்டாவது குறள் பாருங்க. இல்லை சாந்தனம்னா சாகும் வரையிலும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. என்ன சொல்றாங்க? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். சொல்றாங்க, ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். அதாவது ஒரு பிறவியில நம்ம வந்து பார்த்தோன்னா கல்வி கத்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு 7 ஜென்மத்துக்கும் என்னமா பலனா இருக்கும். இங்க 7 ஜென்மன்றது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா இதை நம்ம ரெண்டு விதத்துலையும் புரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேர் தான் 7 பிறவி இருக்கு சார் நம்புறவங்க, அது 7 பிறவிலும் அவங்க கல்வி கற்றலாம் இருக்குன்னு நினைச்சுக்கலாம் இல்லையா? இப்போ நம்ம வந்து கல்வி கத்துறோம், நம்மளுடைய அடுத்த தலைமுறை. இப்போ ஒரு தலைமுறை வந்து கல்வி கற்கிறது தான் இங்க கஷ்டமான விஷயம். ஆனா ஒன்ஸ் ஒரு தலைமுறை கல்வி கற்றுச்சுன்னா அடுத்தடுத்த தலைமுறைகளை யாருமே படிக்க வேணாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம ஜென்ரேஷனோட எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும், நம்முடைய தாத்தா தாத்தாக்கு தாத்தா வந்து படிக்காமல் இருப்பாங்க. நம்ம அப்பா படிச்சிருக்கலாம். நம்ம அப்பா படிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை படிக்க வைக்காமல் இருக்க மாட்டார். இப்போ நம்ம படிச்சிருக்கோம், இப்போ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன், ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னு வச்சுக்கலாமே, கண்டிப்பாக உங்கள் பையனை படிக்க வேணாம்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். ஸோ அப்போ அடுத்தடுத்த பிறவிகளை வரக்கூடிய எல்லாருமே கண்டிப்பாக கல்வி கற்றலாக மாறும். அதை தான் ஒரே ஒரு பிறவியில் நம்ம இப்போ நம்ம இந்த ஒரு பிறவி நம்ம வந்து பார்த்தோன்னா கல்வி கட்டணும் அப்படின்னா அடுத்தடுத்த சந்ததியினே என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக் கல்வி கற்றுட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம ஒரு பிறவி நாம் கற்கக்கூடிய கல்வி அடுத்தடுத்த வம்சங்களையும் என்ன பண்ணுவோம், படிக்க வைக்கும். இதுதான் வந்து இங்கே சொல்லக்கூடிய விஷயம். ஓகே, அந்த ரெண்டு ஆங்கிளும் அதை புரிஞ்சுக்கலாம். இல்லை ஏமா அப்படின்னா பாதுகாப்பு. அப்போ அவனுக்கு எது பாதுகாப்பாக இருக்குமா, அந்த கல்வி தான். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தாம் இன்புறுவது உலகின்புறுவது கண்டு காமொருவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகு இன்புறுவது கண்டு காமொருவர் கற்றறிந்தார். ரொம்ப முக்கியமான ஒரு குறளுங்க. தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மென்மேலும் கற்க விரும்புவர்.
ஓகேவா? அதாவது இந்த கல்வி கற்றவர்கள் வந்து கல்வி கற்கும் போது இன்பம் அடைவாங்க. ஓகேவா? அந்த கல்வியால் இந்த உலகம் இன்பம் அடையுது. அதாவது தான் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்து தான் கற்றுக்கும் போது இன்பம் அடைந்தேன், அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது இந்த மற்றவங்களும் இன்பம் அடைகிறாங்க அப்படின்னும் போது அப்போது அதன் மூலமாக என்ன ஆகும்? மிகப்பெரிய சந்தோஷம் வந்து யாருக்கு கிடைக்கும்? அந்த கற்றுக் கொடுத்த நபர்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்போது அதனால வந்து பார்த்தீங்கன்னா கற்கக்கூடிய நபர்கள் வந்து மேலும் மேலும் கற்க வந்து பார்த்தீங்கன்னா விரும்புவாங்க. ஓகேவா? அந்த உலகம் இன்படையினை கண்டு கற்றவர் மென்மேலும் அந்த கற்றுக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க? திரும்ப நிறைய கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குன்றதை சொல்றாரு. இல்லை காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். அடுத்தது 10வது குறள் பாருங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. ஓகேவா? அதாவது இப்ப இருக்கக்கூடிய நிறைய செல்வங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழியக்கூடிய செல்வங்கள் தான். அதாவது அது பொருட்செல்வமா இருக்கலாம், இடச்செல்வமா இருக்கலாம், பொன் செல்வமா இருக்கலாம். நிறைய செல்வங்களுக்கு நிறைய வடிவங்கள் இருக்கு. ஓகேவா? ஆனால் அது எல்லாமே அழியக்கூடிய செல்வம். அப்போ அழியாத ஒரு செல்வம் இருக்குன்னா அது என்ன அப்படின்னா என்னது? கல்வி தான். ஏன்னா அந்த கல்வின்ற ஒன்று யாராலும் அடைய முடியாத, அதாவது அபகரிக்க முடியாத செல்வம். யாரும் வந்து திருடிட்டு போக மாட்டாங்க. ஓகேவா? அப்போ அந்த கல்வின்ற ஒரு செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் ஓகேவா அபகரிக்க முடியாத, எல்லோரும் கற்கக்கூடிய ஒரு செல்வம். அது வந்து ஒரு அழியா செல்வம். அதே மாதிரி வந்து நம்ம அந்த கல்வியை மற்றவங்களுக்கு போதிக்கும் போது என்ன ஆகும்? அந்த செல்வமானது அழியாது. ஓகேவா? அப்போ மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்தாலும் சரி, மற்றவங்க நம்மகிட்ட எடுக்க முடியாத ஒரு செல்வம் வந்து கல்வி செல்வம் தான். ஓகேவா? அந்த கல்வியை தவிர சிறந்த செல்வம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மாடல்ல மற்றையவை, மற்றைனா மற்றது, அதை விட அந்த மாடுனா செல்வம், செல்வத்தை விட சிறந்த செல்வம் கிடையாது. அது எந்த செல்வம்? கல்வி செல்வம். ஓகே, அப்ப விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம், மாடுனா செல்வம், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இதுல இருந்து ஒரு 5 கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்வி என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் மனிதர்களுக்கு இரு கண்களாக எதனை குறிப்பிடுகிறார்? ஓகேவா? இதை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த குரூப் 1 தேர்வில் கூட இது கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? கல்வின்ற அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர் இரு கண்களையும் சொல்றாரு, எண்ணும் எழுத்தும். Answer option B. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இதில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? என்னது? ஏமாப்பு. ஏமாப்புன்னு என்னது? பாதுகாப்பு. Answer option B. ஏமாந்து போதும் நம்ம டக்குன்னு உடனே போவாங்க ஃப்ளோவா. ஆனால் ஏமாப்புனா என்ன அப்படின்னா பாதுகாப்பு. அடுத்த மூணாவது கேள்வி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதில் பயின்று வந்துள்ள தொடை நயம் என்ன? ஓகே, அப்போ தொடைன்னும் போது பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை, ஏய்வு தொடையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த தொடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோனைனா முதல் எழுத்து ஒன்று வருது.
எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது. ஓகேவா? இப்போ பாருங்க, கா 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 எல்லாத்தையும் முதல் எழுத்தா. அப்போ நாலு சீர்லையுமே முதல் எழுத்து ஒன்று இருக்கு. நாலு சீர்லையுமே முதல் எழுத்து ஒன்று வந்தா முற்று மோனை. ஸோ அப்போ முற்று மோனை இருக்கு. அப்போ முற்று எதுகை இல்லை. முற்று ஏன்னா ரெண்டாம் எழுத்து ஒன்று வரணும். இங்கே எரு இருக்கு, இங்கே இச்சு, இங்கே சா இருக்கு, இங்கே இரு இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ முற்று மோனை தான் வந்திருக்கு. அப்போ முற்று எதுகை வரல. அப்போ இது வராது, இதுவும் முற்று இது வராது. அப்போ இதுவா இதுவான்னு பார்க்கணும். ஓகே, அப்போ இதுவும் முற்று மோனை, இதுவும் முற்று மோனை. அடுத்து பாருங்க, கீழ்கதுவா எதுகை, மேற்கதுவா எதுகை. அப்போ கீழ்கதுவா எதுகை அப்படின்னா முதல் சீர், இரண்டாவது சீர், நான்காவது சீருடைய இரண்டாம் எழுத்து ஒன்றி வரணும். மேற்கதுவைனா முதல் சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர் ஒன்றி வரணும். இங்க பாருங்க, இரு இருக்கு, இங்க இரு இல்லை, இங்க இரு இருக்கு, இங்க இரு இருக்கு. அப்போ 1 3 4 வந்திருக்கு. அப்போ 1 3 4 வந்து என்ன சொன்னேன்? மேற்கதுவாய். அப்போ மேற்கதுவாய் இந்த ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? நோட் பண்ணீங்க. இப்படியும் வினாக்கள் கேட்பாங்க. அடுத்தது, உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார். அடுத்த லைன் கோடிட்ட இடத்தை நிரப்புக. என்ன வரும்? உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அவ்வளோதான் ஆன்சர் ஆப்ஷன் பி. அப்போ நம்ம படிக்கும் போதே நான் சொன்ன அந்த ஃப்ளோவில் படித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாயை மீறி அந்த வார்த்தை வந்துடும். சரிங்களா? அடுத்து கடைசி கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்று எது? ஓகே, அதாவது பொருந்தாத ஒன்றுனா பொருத்துக்கு வச்சு கொடுத்துருக்கேன், அதாவது பொருத்தமான பொருள் வச்சு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்போ மாடுனா செல்வம் கரெக்டு, சாந்துணைனா சாகும் வரையிலும் கரெக்டு, மாந்தர்னா மக்கள் கரெக்டு, கசடர குற்றம் கரெக்டு தானே சார் அப்படின்னா இங்கே பாருங்க, நம்ம நிறைய பேர்னா கசடு இங்கே குற்றம் தான் சார் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, கசடுனா தான் குற்றம், கசடுனா தான் குற்றம். அப்ப கசடு அற அப்படின்னா குற்றமற்றன்னு வரணும். கசடு அற, இந்த கசடு அப்படின்னா கசடு கூட்டல் அற. அப்ப அறனா அர்த்தம், அப்ப குற்றம் அற்றன்னு தான் வரணும். ஓகே, அப்ப இதுதான் பொருந்தாது, ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது அதிகாரத்தில் மொத்தமாக வந்து ஒரு 30 குறளை வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். சரிங்களா? Thank you.